மதுரை SS காலனியில் உள்ள காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் கோவிலில் மதுரை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் சரவணன் பிரார்த்தனை மேற்கொண்டார். அப்போது அவருக்கு பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பளிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் விசேஷ பூஜைகள் செய்து தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அதிமுக வேட்பாளர் சரவணனுக்கு வேத விற்பனர்கள் பரிவட்டம் கட்டி தேர்தலில் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சரவணன் மக்கள் மாற்றத்தை விரும்புவதாக தெரிவித்தார். மேலும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும் சரவணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
வரக்கூடிய இந்த தேர்தலில் நிச்சயமாக தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். கடந்த திமுக ஆட்சியில் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை சரியாக செயல்படவில்லை. ஆமாம், இந்த கவர்மெண்ட்டுக்கு அந்த அறைக்கு சம்மந்தமே, அந்த துறைக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஏகப்பட்ட இடையூறுகள் இருக்கிறது இவங்களுக்கு, சாஸ்திரிகளுக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக 26இல் ஆட்சி மாற்றம் எடப்பாடி தலைமையில் அமைந்தவுடன் இதற்கான மாற்றங்கள், இதற்கான விமோசனம், விடியல் நிச்சயமாக அதிமுக ஆட்சியில் அமையும் அப்படின்னு இந்த நேரத்தில் பெரியவங்ககிட்டலாம் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன் நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.